இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் MCS Cargo Service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு 35 வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றைய அழையுங்கள். MCS Cargo Service. Zurich நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களும் மற்றொரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளையும் சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தியை உங்களுக்காக நாங்க கலெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அதனால ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாக்குறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோட்டுக்கு போய்க்கலாம். சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய கண்டோன் ஒன்று என்ன பண்ணிருக்குன்னு தெரியுமா? வேதனையிலும் சாதனை பண்ணி இருக்கிற மாதிரி ரொம்பவே ஒரு மோசமான சாதனை அப்படின்னு இப்போ பலராலும் பேசப்படுதுங்க. அதாவது குடிச்சிட்டே வாகனம் ஓட்டுனது இந்த கண்டோன்ல அதிகம் அப்படின்னு சாதனை படைச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அந்த கண்டோன் வேறு எதுவும் கிடையாது, ஜெனிவா கண்டோன் தான். ஏன்னு தெரியுமா? சுவிட்சர்லாந்தினுடைய TCS இருக்கு இல்லையா, அது சமீபத்துல ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டுச்சு. அதாவது சாலை விபத்துகள் எண்ணிக்கை ஜெனிவாவில் அதிகமா இருக்கு. அதுக்கான காரணம் என்ன? மது அருந்திட்டு வாகனம் ஓட்டி இருக்காங்க. அதனால தான் வீதி விபத்துகள் அதிகமாக ஜெனிவாவில் பதிவாகி இருக்கு, அதுவும் முதலிடத்துல இருக்கு அப்படின்னு ரொம்பவே வேதனையான சாதனையை படைச்சிருக்கிறதா சொல்றாங்க. இது இன்னைக்கு நேத்து கிடையாது, 2017ஆம் ஆண்டுல இருந்தே இந்த துரதிர்ஷ்டமான நிலை ஜெனிவாவில் நீடிச்சிட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த தரப்பட்டியல்ல அதாவது குடிச்சிட்டு வாகனம் ஓட்டத்துல இரண்டாவது மோசமான மண்டலம் எதுன்னு தெரியுமா? டிசினோ. அதுக்கப்புறமா மூன்றாவது இடத்துல பாசல் சிட்டி இருக்க, நான்காவது இடத்துல வாட் மாகாணம் இருக்கு. இப்படி நான்காவது இடத்துல வாட் மாகாணம் இருந்தாலும் இந்த ஆண்டு எடுத்துக்கிட்டா ஆல்கஹாலை பயன்படுத்திட்டு, அதாவது மது அருந்திட்டு வாகனம் ஓட்டி இறப்புகள் ஏற்பட்ட சாலை விபத்துகள் 5 இறப்புகளை கொடுத்தது வாட் மாகாணம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த ஆண்டு எடுத்துக்கிட்டா சாலை விபத்துகளின் மூலமாக இறப்புகள் அதிகமாக ஜெனிவாவையும் தாண்டி வார்ட்ல பதிவாகி இருக்கிறது வேதனையானது. மொத்தத்துல சுவிட்சர்லாந்துல 26 மாகாணம் இருக்கு. அதுல 9 மாகாணங்கள்ல இந்த ஆண்டு எடுத்துக்கிட்டா குடிச்சிட்டு வாகனம் ஓட்டி குறைஞ்சது ஒரு மரணமாவது பதிவாகி இருக்கின்றது ரொம்பவே வேதனையான விஷயம். இது எதை எடுத்துக்காட்டுதுன்னு தெரியுமா? சாலையில மது அருந்திட்டு நீங்க ஓடிட்டு இருக்கும் போது அதனால ஏற்படக்கூடிய வீதி விபத்துகளினுடைய உச்சகட்டத்தை, அதாவது ஆபத்தை எடுத்துக்காட்டுது அப்படின்னு சொல்றாங்க. அதோட விடுமுறை காலம் நெருங்கிட்டு இருக்கிறதால பாதுகாப்பாக நம்ம வாகனத்தை ஓட்ட வேண்டியது ரொம்பவே முக்கியம். இதைத்தான் TCS வலியுறுத்துறாங்க. குடிச்சிட்டு வாகனம் ஓட்டுறது பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு அவங்க வலியுறுத்தி சொல்றாங்க. அதனால அதிகாரிகளும் பாதுகாப்பு ஆலோசகர்களும் என்ன சொல்றாங்கன்னு தெரியுமா? மது போதையில இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு முன்னாடியே பயணத்துக்கான திட்டமிடலை நீங்க வச்சிருங்க.
அப்படின்னு அவங்க வலியுறுத்துறாங்க. அதாவது உங்களுக்குன்னு ஒரு டிரைவரை நீங்க நியமிச்சுக்கோங்க. அதையும் தாண்டி பொது போக்குவரத்தை பயன்படுத்திக்கோங்க. அப்படியும் இல்லையா பாதுகாப்பாக வீட்டுக்கு போறதுக்காக நீங்க டாக்ஸியை தேர்ந்தெடுத்துக்கோங்க அப்படின்னு மிக முக்கியமான வழிகாட்டுதல்களை ஆலோசகர்கள் சொல்லி இருக்காங்க. அதனால இதையெல்லாம் கேட்டு நீங்க நடந்துகிட்டா இறப்புகளினுடைய எண்ணிக்கையை குறைச்சிக்கலாம். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.